இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். நம்ம இயேசு ராஜா
வந்திருக்கிறார்,
எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, இன்றைக்கு உங்களுக்காக நாங்கள் விசேஷித்த பிரார்த்தனை செய்வதற்காக, விசேஷித்த ஜெபத்தை ஏறெடுப்பதற்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். ஆகையினால ஆங்காங்க இருக்கிறவங்க ஆஹ், நீங்க ஒரு பத்து நிமிஷம் எதற்கோ நேரத்தை செலவு பண்றீங்க, ஒரு பத்து நிமிஷம் நீங்க இந்த வார்த்தைகளுக்கு நேராக கவனிக்கும்படி உங்களை நாங்கள் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடத்திற்கு நீங்கள் வருவீர்கள் என்றால் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்வதற்கு ஆயத்தமாயிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அஹ், இங்கே வந்திருக்கிறார். வேத வசனம் சொல்லுகிறது, எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே வந்திருக்கிறார். ஆகையினாலே இன்றைக்கு நாங்க உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை செய்ய வந்திருக்கிறோம். ஆகையினாலே ஆங்காங்க இருக்கிறவங்க வேகமாக துரிதமாக இந்த இடத்திற்கு வரும்படி உங்களை அன்போடு கூட நாங்கள் அழைக்கிறோம். கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக, கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக, திருரத்தம் உனக்காக, திருந்திடு என் மகனே, திருரத்தம் உனக்காக, திருந்திடு என் மகளே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். நம்ம இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம்,
கைதட்டி நாம்
பாடுவோம். மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லலவர். மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லலவர், உன் நினைவாய் இருக்கின்றார், ஓடிவா என் மகனே.
உன்
நினைவாய் இருக்கின்றார். ஓடி வா என் மகளே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்துடுவார்.
இன்று உண்மையாக
தேடுவோரின் உள்ளத்தில் வந்துடுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இப்பொழுது ஒரு சிறு சாட்சியை நீங்கள் கேட்க போகிறீர்கள். அஹ் அமுதா சகோதரி அவங்க வந்து அவங்க வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அஹ், நன்மையை குறித்து நம்மத்திலே பகிர்ந்து கொள்வார்கள்.
யாரும் இல்லை என்று நான் அழுத போது தாய் போல என்னை தேடி வந்த தெய்வம் இயேசுதான், என் இயேசுதான், இயேசுதான், என் இயேசுதான். வியாதியின் படுக்கையிலே நான் இருந்த நேரத்திலே, வியாதியின் படுக்கையிலே நான் இருந்த நேரத்திலே, காயங்களை ஏற்றவரே, காயங்களை ஆற்றினீரே, காயங்களை ஏற்றவரே, காயங்களை ஆற்றினீரே, காயங்களை ஏற்றவரே, காயங்களை ஆற்றினீரே, காயங்களை ஏற்றவரே, காயங்களை ஆற்றினீரே. யாரும் இல்லை என்று நான் நினைத்த போது தாய் போல என்னை தேடி வந்த தெய்வம் இயேசுதான், என் இயேசுதான், இயேசுதான், என் இயேசுதான். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய சரீரத்துல வந்து அடிக்கடிக்கு பலவீனம் வந்து கொண்டே இருந்தது. ஆனா எல்லாருக்கும் வந்து பலவீனம் வந்தா நீங்க எல்லாம் ஹாஸ்பிட்டல்ல தேடி போவீங்க. ஆனா நான் வந்து மந்திரக்கார தேடி போனேன். ஆண்டவரை அறியாம வாழ்ந்தது நிமித்தமா என்னுடைய சரீரத்துல பலவீனம் வருதுன்னு சொல்லிட்டு மந்திரக்கார தேடி போனேன். மந்திரக்கார தேடி போனா குளிச்சியம், தாய்த்து இதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தேன்னா நல்லா ஆயிடும். நல்லா ஆயிடுச்சுன்னா திருப்பி ஒரு மூணு நாள் மறுபடியும் ஒரு பலவீனம் வரும். திருப்பி மந்திரக்கார வீட்டே தேடி தேடி போவேன். ஆண்டவரை தேடி நான் போனதே இல்லை. ஆனா ஒரு நாள் பிரேயர் ஜெப முகாம் வந்து ஒரு மீட்டிங் வச்சுட்டு ஏசு ரட்சிக்கிறார் எழுப்புதல் ஊழியத்துல ஊழியர் வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு கூப்பிட்டாங்க. சரி போய் தான் பார்ப்போமே, ஏசப்பா சுகம் தராரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்க போகும்போது கூட நான் வந்து எல்லா தாயத்தையும் எடுத்துட்டு தான் போனேன். எடுத்துட்டு போயிட்டு அந்த ஜெப வேளையில ஏசப்பா கிட்ட என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். ஒப்பு கொடுத்தது நிமித்தமா ஏசப்பாவுடைய வல்லமை வந்து எனக்குள்ள இறங்குனது. என்னுடைய பலவீனத்தை எல்லாம் ஏசப்பா எடுத்து போட்டாரு. ஆனா மந்திரத்துக்கு நான் செலவு செஞ்ச காசு வந்து ரெண்டு லட்ச ரூபாய். ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி கூட எனக்கு வந்து சரீரத்துல சுகமே அடையல. ஆனா ஆண்டவரை இயேசு கிறிஸ்த தேடி போய் ஏசப்பாட்ட என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தது நிமித்தமா ஏசப்பா வந்து பரிபூர்ண சுகத்தை கொடுத்து இந்த நாள் வரையில அவருடைய ஊழியத்தை செய்யும்படியாக ஜீவனை தந்திருக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரிகளே, நீங்களும் வந்து ஆண்டவரை விசுவாசிங்க. ஆண்டவர் உங்களுக்கும் அற்புதம் செய்வார். கர்த்தர் தாமே இந்த சாட்சி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நல்ல அருமையான ஒரு சாட்சியை நீங்க கேட்டீங்க. பாருங்க, எல்லாரும் வியாதிப்பட்டா மருத்துவமனைக்கு போவாங்க. ஆனா இந்த சகோதரி மந்திரக்காரரை தேடி போனாங்க. ஆனா அதுல பூரணமான விடுதலை கிடைக்கல. பாருங்க, ஏசப்பா கிட்ட வந்தாங்க, பூரணமான விடுதலை கிடைத்தது. அவங்க சொல்றது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே மந்திரத்துக்கு ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணாங்க. இன்னைக்கு அதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னா அஞ்சு லட்சத்துக்கு மேல இருக்கும். பாருங்க, அவ்வளோ பணம் செலவு செஞ்சும் பரிபூரணமான சுகம் அவங்களுக்கு கிடைக்கல. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்தாங்க, பரிபூரணமான சுகம் கிடைத்தது. இலவசமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுகத்தை கொடுத்தார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வதற்காக, உங்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்காக இங்கே இயேசு கடந்து வந்திருக்கிறார். வேதத்துல ஒரு வசனம் இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது, உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே அந்த ஒளி என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இவ்விதமாய் பைபிள் சொல்லுகிறது.
உலகத்தில இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தார் என்றால், இந்த உலகத்தில இருளடைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற, கண்ணீரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற, கவலையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற, எந்தவித ஆசீர்வாதமும் இல்லாமல் கவலையிலும் கண்ணீரிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட மனிதர்களை ஆசீர்வாதமாய் வாழ வைப்பதற்காக இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அதை தான் வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எப்பேற்பட்ட மனிதர்களா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையில மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வருகிற பொழுது அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு லேசான காரியம். பத்து குஷ்டரோகிகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்தார்கள். அந்த நாட்கள்ல இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக குஷ்டரோகி ஊருக்குள்ளே வாழ முடியாது, ஊரை விட்டு வெளியே தான் வாழணும். யாராவது குஷ்டரோகி இருக்கிற இடத்துக்கு நேராக போனா தீட்டு தீட்டுன்னு சத்தமிடணும். ஏன்னா குஷ்டரோகிகளை ஊராலே ஒதுக்கி வைப்பார்கள். பாருங்க, அப்படிப்பட்ட மனிதர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொட்டு சுகமாக்கினார். பத்து குஷ்டரோகிங்க வந்தாங்க, இயேசப்பா அவர்களை தொட்டு சுகமாக்கினார். அந்த நாட்கள்ல குஷ்டரோகிகளை பார்த்தா எல்லாருமே வந்து தூரம் ஓடி ஒளிந்து கொள்ளுவார்கள். ஆனா இயேசு கிறிஸ்து அந்த குஷ்டரோகிகளையும் படைத்தவர். குஷ்டரோகிகளுக்கும் தகப்பன் யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதனாலதான் இயேசு கிறிஸ்து அந்த பத்து குஷ்டரோகிகளை தொட்டு சுகமாக்கி அவர்களுக்கு வாழ்வு கொடுத்தார். இந்த உலகத்துல வந்தது குஷ்டரோகிகளை போன்ற மனிதர்களை சுகமாக்குவதற்காக, இருளடைந்த வாழ்க்கையில் இருக்கிற மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அந்த இயேசு கிறிஸ்து தான் இங்கே வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவாலே ஆகாத காரியம் எதுவுமே இல்லை. ஒருவேளை நீங்க இன்னைக்கு பிரச்சனையோடு, போராட்டத்தோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பிரகாசமான வாழ்க்கை கொடுப்பதற்கு இயேசு இங்க தேடி வந்திருக்கிறார். உங்களை தேடி வந்திருக்கிறார். யாராயிருந்தாலும் சரி இயேசு கிறிஸ்து கிட்ட வரலாம். யாராயிருந்தாலும் சரி இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடலாம். அவங்க தான் இயேசு கூப்பிடணும், இவங்க தான் இயேசு கூப்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. இயேசு கிறிஸ்து முழு உலகத்திற்கும் கடவுள்.
அமெரிக்கர்களும் இயேசுவை கூப்பிடலாம், ரஷ்யர்களும் இயேசுவை கூப்பிடலாம், சீனர்களும் இயேசுவை கூப்பிடலாம், இஸ்ரேலியர்களும் இயேசுவை கூப்பிடலாம், தென்னாப்பிரிக்காவில் இருக்கிறவங்களும் இயேசுவை கூப்பிடலாம். முழு உலகத்திற்கும் கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யார் கூப்பிட்டாலும் சரி அவர்களிடத்துல இயேசு வருவார். வந்து பிரகாசமான ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை தருவார். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கை இருளடைந்த ஒரு வாழ்க்கையை போல இருந்தது. வியாதிப்பட்டு மருத்துவமனையில பலவீனப்பட்ட சூழ்நிலையில இருந்தேன். இப்ப எப்படி வந்து நாங்க உங்களுக்கு கைப்பிரதி கொடுத்துட்டு இயேசுவை பத்தி சொல்றோம், அதே போல ரெண்டு பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஐயா இந்த கைப்பிரதியை நீங்க எடுத்து படிங்க, இயேசுவை நம்புங்க, உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையா மாறும்னு சொன்னாங்க. பாருங்க, அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு அவங்க கொடுத்த கைப்பிரதியை படிச்சு ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி நான் கூப்பிட்டேன். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி என்று எழுதப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையின்படியே நான் இயேசுவை கூப்பிட்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். இருபது வருஷமா நான் உயிரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னிடத்துல வரல அப்படின்னா, என்னை தொடல அப்படின்னா, என்னைக்கோ நான் மரித்து மண்ணுக்கு மண்ணா போயிருப்பேன். இன்னைக்கு உயிரோடு கூட வாழ்கிறேன் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு போட்ட உயிர் பிச்சை. அதனாலதான் நாங்க உங்களுக்கு சொல்றோம், நீங்க கஷ்டத்திலையும் கண்ணீரிலையும் வேதனையிலையும் நிந்தனையிலும் அவமானத்திலையும் நீங்க வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இயேசுவே என்னை ஆசீர்வதியும், இயேசுவே என் குடும்பத்தை ஆசீர்வதியும், இயேசுவே என்னுடைய வாழ்க்கையில பிரகாசமான ஒரு ஒளியை அனுப்பி என்னை வாழ வைங்க ஆண்டவரேன்னு நீங்க சொல்லுங்க, கேளுங்க. என் நாமத்தினால எதை கேட்டாலும் நான் தருவேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நான் கூப்பிட்டேன், இயேசுவேன்னு கூப்பிட்டேன், என் பக்கத்துல இறங்கி வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார், வாழ வைத்தார். அந்த இயேசு கிறிஸ்துவ நீங்க மனசுல கூப்பிட்டா போதும், மனசுல அவரை நினைச்சா போதும். கடவுள் வாழ்கிற இடம் உங்க இருதயம்தான். நீங்களே ஆலயம், நீங்களே கோயில் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏசப்பா தங்குகிற இடம் உங்க இருதயம்தான். உங்க இருதயத்துல கொஞ்சம் இடம் கொடுங்க. உங்க இருதயத்துல இருந்து ஏசப்பா நான் இப்படிப்பட்ட கஷ்டத்துல இருக்கிறேன், ஏசப்பா இப்படிப்பட்ட பிரச்சனையில இருக்கிறேன், வியாதியில இருக்கிறேன், கண்ணீர்ல இருக்கிறேன், போராட்டத்துல இருக்கிறேன், இயேசுவை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்ககிட்ட வருவார், உங்களை தொடுவார், சுகமாக்குவார். உங்க வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், உங்க மன்றாட்டு எல்லாவற்றிற்கும் அவர் பதில் தருவார். எல்லாரையும் ஆசீர்வதிப்பதற்காகத்தான் கடவுள் இந்த பூமியில இயேசுவாக அவதரித்து முப்பத்தி மூன்று வருஷம் வாழ்ந்து கடைசியில எல்லா மனிதனுடைய பாவத்திற்காக சாபத்திற்காக அவர் சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார். இயேசு உங்களுக்காக இந்த பூமியில ரத்தம் சிந்திருக்கிறார். நீங்க நல்லா வாழணும், நீங்க ஆசீர்வாதமா வாழணும், உங்க பாவம்லாம் மன்னிக்கப்பட்டு நீங்க எல்லாரும் சொர்க்கத்துல கடவுள் வாழ்கிற இடத்துல போய் சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக அவர் எல்லாருக்காக இந்த பூமியில ரத்தம் சிந்திருக்கிறார். அவருடைய ரத்தத்தெல்லாம் நமக்காக சிந்திருக்கிறார். ஆகையினால அந்த ரத்தம் நம்ம பாவத்தெல்லாம் மன்னிச்சு பரிசுத்தப்படுத்தி நம்மள சொர்க்கத்திற்கு கொண்டு போகும். இந்த பூமியில வாழ்ற நாட்கள்லயும் ஒரு பிரகாசமான ஆசீர்வாதமான வாழ்க்கைய உங்களுக்கு தருவார். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். இருக்கிற இடத்திலிருந்து உங்க மனசுல நீங்க ஆண்டவராகிய இயேசுவை நீங்க நினைச்சீங்கன்னா, கூப்பிட்டீங்கன்னா போதும், ஏசப்பா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை, உங்களுக்கு ஒரு நன்மைய அவர் கொடுப்பது நிச்சயம். இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஆண்டவரை நினை நினைங்க, ஏசப்பாவை மனசுல நினைங்க. உங்க கஷ்டத்தை ஏசப்பா கிட்ட சொல்லுங்க. ஒரு மனுஷங்கிட்ட பேசுற மாதிரி ஏசப்பா கிட்ட பேசலாம். அவர் உங்க ஜெபத்தை கேட்பார். பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக இந்த வேலைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறப்பா. ஆண்டவரே, இந்த கிராமத்துல ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு ஆண்டவரே இங்க அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க. இந்த உலகத்துல வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே அந்த ஒளி என்று எழுதப்பட்டிருக்கிறது. வார்த்தைகளை கேட்கிற அத்தனை பிள்ளைகளையும் நீங்க பிரகாசமுள்ள ஒரு வாழ்க்கைக்கு நேராக நடத்துங்கப்பா. பாவத்தெல்லாம் மன்னிச்சு பரலோகத்தின் பிள்ளைகளாய் மாற்றுங்க. இந்த ஊரை ஆசீர்வதிங்கப்பா. இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க. ஆசீர்வாதமான வாழ்க்கைய இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்கும் கொடுத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
வருவாய் தருணமே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்?
அலையெல்லாம் வீணாலாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்?
வாழ்நாளை எல்லாம் வீணாளாய்
வாழ்நாளை எல்லாம் வீணாலாய் வருத்தத்தோடே களிப்பது ஏன்?
வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார்.
வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார்.
வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.